Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி வந்து 10-10 நிமிஷம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, எந்த சைடில் தான் அதிகமான கொஷின்ஸ்லாம் வருது, எதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக டெய்லி 10-10 நிமிஷம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெய்லி 10 நிமிஷம் பார்த்தாலே போதும், எக்ஸாமுக்குள்ளே எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு தனியாக ஒரு மாதம் ஒதுக்கி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பாருங்கள், அப்போ தான் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்கன்னு தெரியும். ஓகே பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் தமிழ் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம தமிழ் போட்டுட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? அது ஒரு கன்யூசன்ஸ் தான், பார்க்கலாம். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இதில் வந்து எந்த பொருள் சரியாக இருக்கும் அப்படின்னா வெளிப்படை தன்மைன்றது. ஓகேங்களா? இதுக்கு ஆல்ரெடி நம்ம உவமை தொடர்லேருந்து எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். புக்கில் வேணும் அப்படின்னா 8th Tamil புக்கில் இருக்கும். ஓகேங்களா? 8th Tamil புக்கில் உவமை தொடர்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? ஓகே. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கையில் வந்து ஏதாவது ஒரு நெல்லிக்காயை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியாது, மறைக்க முடியாது, அது வெளிப்படையாக தெரியும். அதனால தான் அது வெளிப்படைத்தன்மைன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தருக. சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலைத்து நிற்கும். சிலை மேல் எழுத்து போலன்னா என்னது, நல்லா அப்படியே எழுத்து வந்து பதிச்சு வச்சிருவாங்க. ஒரு கல்வெட்டுலேயே நம்ம எழுதுறோம் அப்படின்னா டக்குன்னு பதிஞ்சிரும் இல்லையா? ஸோ தெளிவாக தெரியும், அதான் நிலைத்து நிற்கும். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இதில் வந்து செயற்பாட்டு வினை எதுன்னு கேட்டிருக்காங்க. செயற்பாட்டு வினை தொடர் வந்து மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செயற்பாட்டு வினையாக எப்படி இருக்கும் அப்படின்னு, ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகின்றது, அதாவது செயற்பாட்டு வினையாக மாற்ற சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திணையை பற்றி கொடுத்துருக்காங்க. உயர் திணை ஆடுகின்றனர், அப்போ ஆடுகிறது அப்படின்னு மாற்றணும் அதை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா செய்வினை. ஓகேங்களா? மாலதி மாலையை தொடுக்கிறா, அவ்வளோதான். அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க. ஸோ இது செய்வினை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இலக்கண குறிப்பறிதல். சாலச் சிறந்தது அப்படின்றது உரிச்சொற்றொடர். மோஸ்ட்லி இந்த சால, தவ, நனி, அப்புறம் வந்து மாநகர், அப்புறம் கடி, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்தாலே நீங்கள் வந்து கண்ணமுட்டு என்ன பண்ணலாம், ஈஸியாக அழகாக வந்து உரிச்சொற்றர்னு போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் அப்படின்றத அப்படி சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மல்லிகை அப்படின்றது என்ன பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பொருள் பெயர். ஓகேங்களா? மல்லிகைன்றது ஒரு பொருளோட பெயர், அதாவது பூவோட பெயர், அதுதான் பொருளோட பெயர். பள்ளின்றது இடப்பெயர். அடுத்தது கிளை அப்படின்றது சினை பெயர். இனிமைனா பண்பு பெயர். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுக்கு எதை மேட்ச் பண்ணுறீங்க, 4, அப்போ 4ன்னு போடணும். அடுத்தது பள்ளினா தேர்டை மேட்ச் பண்ணுறீங்களா, தேர்டு. அடுத்ததுக்கு கிளை சினை ஃபஸ்ட்டு மேட்ச் பண்ணுறீங்க. இனிமேனா பண்பு. ஓகேங்களா? அப்போ இப்படி தான் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுவீங்க, நிறைய பேர் இந்த இடத்துல 1ன்னு போட்டுருவீங்க ஆப்ஷன். ஓகேங்களா? பள்ளின்றது கேட்டால் 2, அடுத்து கிளைனா 3ன்னு போட்டுருவீங்க, இனிமைக்கு 4. அப்போ ஆன்சர் நிறைய பேர் என்ன போடுவாங்கன்னா 3 4 2 1ன்னு போடுவீங்க. இந்த ஆன்சர் தப்பு. எப்பயுமே வந்து நம்ம எதை மேட்ச் பண்ணுறோமோ அதை தான் ஃபஸ்ட்டு போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
பொருத்தமற்ற பெயர் சொல்ல எழுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலப்பெயர் அப்படின்றது செம்மைன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக தப்பானா தப்பு. ஓகேங்களா? ஏன் தப்பு? ஏன் தப்புனா இப்போ செம்மைன்றது உங்களுக்கு பண்பு பெயராக வந்திருக்கணும். இங்கே காலப்பெயர்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது தவறு. அடுத்தது சினை பெயர் கண்ணு. சினைனா என்னது? ஒரு உறுப்புன்றதை குறிக்கும். ஸோ கண்ணுன்றது ஒரு உறுப்பு தானே, அப்போ அது கரெக்ட். அடுத்தது பண்பு பெயர் ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆண்டுன்றது காலம். ஓகேங்களா? காலத்தை குறிக்கக்கூடாது, அப்போ இது தவறு. அடுத்தது பார்த்தோம்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர்ன்றது ஆடுதல், தல், அல்லுன்னு முடிஞ்சாலே வந்து அது கண்டிப்பாக தொழிற்பெயர் தான். அப்போ இதில் பொருத்தமற்றது கேட்டிருக்காங்க. பொருத்தமானதா பொருத்தமற்றதான்னு பார்க்கணும். அப்போ ஏவும் சியும் மட்டும்தான் பொருத்தமற்றது, மற்ற இரண்டும் வந்து பொருத்தமானது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் கேட்டிருக்காங்க. வினை எச்சம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஊன் முடியணும், இல்லைன்னா ஈன் முடியணும். ரெண்டில் எது இருக்கோ அதுதான் வினை எச்சம். ஓகேங்களா? ஸோ இதில் ஆப்ஷன்ஸில் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா டாவை எப்படி பிரிப்போம்? டா அப்படின்னா ஆ அப்படின்னு முடியும். அப்போ இட்டு கூட்டல் ஆண் பிரிப்போம். அப்போ இது பெயரெச்சம். ஓகேங்களா? அப்போ இது வராது. அடுத்து கேட்டல் அல்லுன்னு முடிஞ்சிருக்கு. கேட்டல் அல் அப்படின்னு முடிஞ்சிருந்தா இது வந்து தொழிற்பெயர். அப்போ இதுவும் வராது. கேட்டான் அப்படின்னா இது முடிஞ்சிருச்சு, அப்போ இது வினைமுற்று, அப்போ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் எது மட்டும் தான் இருக்குது? கேட்டுன்றது மட்டும் தான் இருக்குது. அப்போ ஆன்சர் அதுதான். ஓகேங்களா? இல்லை நான் டேரெக்டாக கண்டுபிடிக்கலன்னா கண்டுபிடிக்கலாம் தாராளமாக. டூவை பிரிச்சிங்கன்னா எப்படி வரும்? இட்டு கூட்டல் ஊன் வரும். ஊன் வந்தால் அது வினையெச்சம். ஓகேங்களா? இதே வந்து கேட்டி இந்த மாதிரி ஈன் வந்துருந்துச்சுன்னா அதுவும் வினையெச்சம் தான். நெக்ஸ்ட் பார்க்கலாம். தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தருகன்னு கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு கட்டளை பொருளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கட்டளை இதில் தனிந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கட்டளை பொருள் இல்லை, தனிந்து இதுவும் கிடையாது. ஏன்னா இது பெயரெச்சம். ஓகேங்களா? ஏன்னா தனிந்தான்னு இருக்கு பாருங்க. தா பிரிச்சுன்னா இது கூட்டல் ஆண் வரும். முடிஞ்ச ஆளை முடிஞ்ச அப்படின்னா இது பெயரெச்சம், அப்போ இது வராது. தனிந்து இது வினையெச்சம், அப்போ இதுவும் வராது. அவங்க கேட்டது வேர்ச்சொல். ஓகேங்களா? அப்போ வேர்ச்சொல்ல மிச்சம் இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று இது, இன்னொன்று இது. இதில் வந்து இந்த நீ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாம். தருக அப்படின்றதோடைய வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தருகன்றதுல பாருங்கள், இது வினையெச்சம், இது வராது. இது பெயரெச்சம், இதுவும் வராது. இதில் தரு இல்லைன்னா தா, இது ரெண்டு தான் இருக்குது. இதில் கட்டளையில் எது இருக்குன்னு பாருங்கள். தா அப்படின்னு சொன்னால் அது கட்டளையே சொல்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி. அப்போ இதுதான் ரைட்டு வேர்ச்சொல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் தருகன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோன்றதோடைய ஓர் எழுத்து ஒரு ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குது செவரு அப்படின்னு சொல்லுவாங்களே. செவருனா எதை சொல்லுவாங்க? மதில். மதில்னா செவருன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குது மதில். ஓகேங்களா? இவ்வளோ இதுக்கு பெயிண்ட் அடிக்கணுமே அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ மதில் பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். மா இன்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரியது வந்து கேட்டிருக்காங்க. மா அப்படின்னாலே பெரிய, இது ரிப்பீட்டடான கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? இந்த கொஷின் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்த்துருந்தாலே போதும், ஈஸியாக அடிச்சிடலாம். மாநகர், மாமரம், இந்த மாதிரி நிறைய மாமான்னு வந்தாலே அது பெரியதான். அடுத்து பறவை அப்படின்னா கடல். இதுவும் நம்மளுக்கு சொல் ஒலி அந்த குறிப்பில் வந்து நம்மளுக்கு புக் பேக்லேயே இருக்குது. பறவைனா என்னது? கடல். ஓகேங்களா? ஓகே, இந்த பறவை அப்படின்னா தான் பறக்கிற பறவை. ஓகேங்களா? இந்த பறவைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கடல். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 14வது கூகை கூவும், கூகை குணுகும், கூகை குளறும், கூகை அலறும். இதில் வந்து எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழைகள் அற்ற தொடர். மரபு பிழை அற்ற தொடர்னா கரெக்டானதில் எது இருக்குது அப்படின்னா கூகை குளறும். கூவும்னு சொல்லிட்டு கூகையை சொல்ல மாட்டோம், அது தவறு. ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
சந்தி பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது அப்படின்ட்டு கொண்டு வரப்போகிறது. இதில் இப்பு இல்லை, அப்போ தப்பு. ஓகேங்களா? இதில் இப்பு வருமா வராதானா கொண்டு வரப்போகிறது. இது வந்து ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தைக்கு இடையில கண்டிப்பாக வந்து எப்பயுமே புள்ளி வச்ச எழுத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து கொண்டு வரப்போகிறது, இப்பு வந்து இல்லை, அப்போ இது தப்பு. அடுத்ததில் பாருங்கள், வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறதுன்னு இருக்குது. இதுலேயும் என்ன இல்லை, இப்பு இல்லை, அப்போ இது தப்பு. அடுத்ததில் பாருங்களேன், இங்கே இப்பு இருக்குது, ஆனால் மாற்றங்களை இந்த இடத்துல இச்சு இல்லை. இந்த இடத்துல இச்சு வருமா வராதான் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மாற்றங்களை ஐன்னு முடிஞ்சிருக்கு பாருங்களேன். மாற்றங்களை லையை பிரிச்சிங்கன்னா எப்படி வரும்? இல் கூட்டல் ஐன்னு பிரிப்பீங்க. மோஸ்ட்லி வந்து ஐ வெளிப்படையாக வந்தால், ஓகேங்களா, ஐ வெளிப்படையாக வந்தால் இது இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு வந்தால் புள்ளி வச்சு எழுத்து கண்டிப்பாக அந்த இடத்துல வரணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இச்சு இல்லை, அப்போ இது தப்பு, இதுவும் தப்பு, இதுவும் தப்பு, அப்போ இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ மாற்றங்களை கொண்டு வர போகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். 16 குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குற்றியலுகரம் அப்படின்னாலே லாஸ்ட் எழுத்து குசுடு துபுருல இருக்கணும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், குசுடு துபுரு துபு பூ இருக்குது. ஓகே, இதில் குசுடு துபுரு தூ இருக்குது, குசுடு துபுருல இதில் சூ இருக்குது, இதில் குசுடு துபுருல சூ இருக்குது. அப்போ first condition okay. Next condition என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தை பார்க்கணும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து என்ன இருக்குது அப்படின்னா இரு. அப்போ இது வந்து எந்த வகையில் வரும் நமக்கு? எந்த வகையில் வரும்னா இடையினம். ஓகேங்களா? இடையினம்னா எரள வளலன்னு சொல்லுவோம்ல, எரள வளல, அந்த ரா இருக்குல்ல, அந்த ரா தான் இங்கே கொடுத்துருக்காங்க முன்னாடி எழுத்து. அப்போ இது இடையின குற்றியலுகரம். அப்போ இது வகைக்குள்ளே வந்துடுது. அப்போ இது குற்றியலுகரம் தான். அடுத்து பாருங்க, இதுக்கு முன்னாடி எழுத்து என்ன இருக்குது? இந்து. இந்துன்றது மெல்லினம். ஓகேங்களா? மெல்லினம்க்கு என்ன சொல்லுவாங்க? கங்கன நமனன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து இந்த நா வரும். ஓகேங்களா? ஸோ இது மெல்லினம். அப்போ மெல்லின குற்றியலுகரம், இது இடையின குற்றியலுகரம், இது மெல்லின குற்றியலுகரம். இது பாருங்க, இந்த லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி எழுத்து இக்குன்னு இருக்கு, அதாவது அக்குன்னு இருக்கு. இது ஆயுதம். ஸோ ஆயுத தொடர் குற்றியலுகரம். அப்போ இது மூணுமே வந்து குற்றியலுகர வகைக்குள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுதான் வரலை, அப்போ இதுதான் தவறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்காங்க. மோனை, எதுகை, இயைபு, இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடையுடைய வகைகள். மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது தொடை அந்த வகைகளோட வகை வராது. ஸோ இது தவறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பொறுத்துக. சோறு உண்டான். ஓகேங்களா? சோறு உண்டான்னா செகண்ட் மேட்ச் பண்ணுறோம். அடுத்து பால் பருகினான், மூணாவதை மேட்ச் பண்ணுறோம். பழம் தின்றான் நாலாவது. நீர் குடித்தான், நீர் குடித்தான்றது ஒன்றாவது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் போடணும். சைடில் நம்பர் போடுற மெத்தடை விட்டுருங்க, அது தவறு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 19வது கொஷின். இது வந்து நமக்கு எண்கள். ஓகேங்களா? எண்களை வச்சு கேட்டிருக்காங்க. சரி, ஓகே பாருங்கள். கடலை உருண்டையை இங்கனம் சப்பி ருசித்து சாப்பிட்டு எடுத்து அதை கூடையில், கூடையிலுக்கு இது மட்டும் ஸ்டாப் பண்ணணும், கூடையில் கட்டு. ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட்டு. இதில் ஒவ்வொரு நம்பராக போட்டுக்கோங்க. 1 2 3 4 5, அடுத்து 6 7 8 9 10. ஓகேங்களா? முடிஞ்சு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? 8. 8க்கு நேரம் என்ன இருக்குது? ஆன்றது இருக்குது. இப்போ பாருங்கள், கலர் வேரியேஷன்ஸ் காமிக்கிறேன், இன்னும் நல்லா புரியும்.
ஆன்றது இருக்குது. அப்போ 8க்கு நேராக வந்து ஆன் வரணும். ஓகேங்களா? 8ன்றது ஃபஸ்ட்டாக இருக்குது, அப்போ ஆ வரணும். அப்போ என்னது? நாலாவது ஆப்ஷன். ஆப்ஷனில் வந்து நாலாவது ஆப்ஷன் முடிஞ்சுச்சு. அடுத்தது பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் என்ன இருக்குது? 5. 5க்கு நேரம் என்ன இருக்குது? ரூன்றது இருக்குது. ஓகேங்களா? 5க்கு நேரம் என்ன இருக்குது? ரூ இருக்குது. அப்போ வந்து ரூ இருக்கிறத மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து என்ன இருக்குது? 3ன்றது இருக்குது. 3க்கு நேரம் என்ன இருக்குது? கான்றது இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 2 இருக்குது. 2க்கு நேரம் ஊ. அப்போ ngா ஊன்றதை மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட் எழுத்துக்கு ஃபஸ்ட் எழுத்து, செகண்ட் எழுத்துக்கு செகண்ட் எழுத்து, இந்த மாதிரி அப்படி மேட்ச் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வருது உங்களுக்கு? 4 3 2 1. ஓகேங்களா? ஆன்சர் 4 3 2 1. நெக்ஸ்ட்டு 20வது கேள்வி. பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யாருன்னா சித்தர்கள். எப்பயுமே சித்தர்கள் இல்லாத ஒரு கொஷினை நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ண முடியாது, மோஸ்ட்லி பார்க்கவே முடியாது. ஏன்னா சித்தர்கள் சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கொஷினாச்சும் வந்துடும். இது 11th இருக்கக்கூடிய தமிழில் 9வது இயரில் இருக்குது. இப்போ வந்திருக்கக்கூடிய புது புக்கு எடிஷனில் வந்து அந்த லெசனை எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த லெசன் வந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். நம்ம ஆல்ரெடி அதுக்கு வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணி அந்த வீடியோவோட லிங்க்கை பார்த்துட்டு பார்த்துக்கோங்க. 11th தமிழில் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த லெசன் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு லெசன் பார்த்தா ஒரு கொஷின் அப்படின்றது பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ அந்த லெசனை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து தொடர்ந்து 10 10 நிமிஷம் தான் போடுவோம். ஓகேங்களா? இன்னைக்குரிய 10 நிமிஷம் முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.